ரயில் நிலைய ஓய்வறையில் தங்குவதற்கு முன்பதிவு செய்திருந்தும் அறை ஒதுக்க மறுத்ததால் நடைமேடையில் தங்கி அவதிக்குள்ளானவர்களுக்கு தலா 25,000 ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
கிடையாது, என்ன பண்ணுவோம் பண்ணிக்கன்னு எங்ககிட்ட அவங்க சொன்னாங்க, என்ன பண்ணுவோம் பண்ணிக்கன்ட்டு.
எங்கள் நெட்டில் வந்து கிளியரன்ஸ் கிடைக்கல. அந்த பேஞ்ச பனிலையும் அந்த குளிர்லையும் பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு இருந்தோம்.
சென்னை புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த லட்சுமணன், கலைசேகரன், மகேந்திரன், கடலூர் பெரியகுப்பம் பகுதியைச் சேர்ந்த ராமு உள்ளிட்டோர் கடந்த 2019ஆம் ஆண்டு டெல்லி, ஆக்ரா உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுலா சென்றனர். அப்போது டெல்லி நிஜாமுதீன், அமிர்தசரஸ், சண்டிகர் ஆகிய 3 ரயில் நிலையங்களில் உள்ள ஓய்வறைகளில் தங்குவதற்கு முன்பதிவு செய்திருந்தனர். அதன்படி முன்பதிவு செய்த குறிப்பிட்ட நாளில் டெல்லி நிஜாமுதீன் ரயில் நிலையத்திற்கு சென்று ஓய்வறையை ஒதுக்கித்தர கோரினர். ஆனால் முன்பதிவு செய்யப்பட்டது தொடர்பாக கணினியில் எந்த பதிவும் இல்லை என கூறி ரயில் நிலைய பணியாளர் அறையை ஒதுக்கித்தர மறுத்திருக்கிறார். இதனால் செய்வதறியாமல் அனைவரும் ரயில் நிலைய நடைமேடையிலேயே படுத்து ஓய்வெடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
11 மணிக்கு போய் சேர்ந்தோம். 11 மணிக்கு போய் ரூம் அந்த கொடுத்த 1000 ரூபாய் ரூம் கேட்டோம். ஃபஸ்ட்டில் ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயில்வேக்கார வர வர உங்களுக்கு இல்லை ரூமு கிடையாது, என்ன பண்ணுவோம் பண்ணிக்கன்னு எங்ககிட்ட அவங்க சொன்னாங்க, என்ன பண்ணுவோம் பண்ணிக்கன்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் மனசு ஓச்சல் இருக்கிறதுனால நாங்கள் டெய்லி நைட்டு பூரா வெளில டீ கடையில் அது இதுன்னு சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் ஆக்ராவுக்கு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இப்போ 6 மணிக்கு ட்ரெயின் எங்களுக்கு ஃபஸ்ட் ட்ரெயின்.
வந்தவங்களுக்கு கொடுக்கலன்னா எங்களுக்கு வந்து ஆர்டர் வரல, எங்கள் நெட்டில் வந்து கிளியரன்ஸ் கிடைக்கல, நீங்கள் பண்ணுங்க, எவிடன்ஸ்லாம் கரெக்டு, எல்லாமே பக்காவாக இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்களுக்கு நெட்டில் வந்து கனெக்ஷன் வரல. அந்த பேஞ்ச பனிலையும் அந்த குளிர்லையும் பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு இருந்தோம்.
முன்பதிவு செய்தும் ஓய்வறை கிடைக்காமல் நடைமேடையில் படுத்துறங்கும் நிலை ஏற்பட்டதால் தங்களுக்கு இழப்பீடு வழங்க ரயில்வே நிர்வாகத்திற்கு உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்டோர் சென்னை வடக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கடந்த 2020 மனு தாக்கல் செய்தனர். மனுவை விசாரித்த ஆணையம் ஓய்வறைக்கு முன்கூட்டியே பதிவு செய்திருந்தும் அறை ஒதுக்கப்படாதது ரயில்வே நிர்வாகத்தின் சேவை குறைபாடு என குறிப்பிட்டது. மேலும் மனுதாரர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பதால் தெற்கு ரயில்வே சென்னை கோட்ட மேலாளர் இழப்பீடாக அவர்களுக்கு 25,000 ரூபாய் மற்றும் வழக்கு செலவுக்காக 5,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் ஆணையம் உத்தரவிட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.